சிவன் சேவடி போற்றி.
திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, வைகாசி திங்கள் பதினாறாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே இருபத்தி ஒன்பது புதன்கிழமை ஆறாம் தேதி வரை நண்பகல் ஒன்னே முக்கால் மணி வரை. திருவோணம் காலை ஒன்பது மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எழுநூத்தி ஐம்பத்தி ஆறாவது திருக்குறள். உரு பொருளும் உள்கு பொருளும் தன் ஒன்னார் தெருபொருளும் வெந்தன் பொருள். வைகாசி திங்கள் விடைவடிவ இடவ வீடு திரு ஆப்பாடி நான்காம் திருமுறை. அந்தமோடளவிலாத வன்னிவாளரவு மத்த மதியமும் மாறும் சூடி மின்னிய உருவம் சோதி மெய்ப்பொருள் பயனும் ஆகி கன்னியோர் பாகம் ஆகி கருதுவார் கருத்தும் ஆகி இன்னிசை தொண்டர்கள் பாட இருந்த ஆப்பாடியாரே. புதன்கிழமை திருவெண்காடு ஐந்தாம் திருமுறை. கூடினானுமையால் ஒரு பாகமாய் வேடனாய் விசையற்கருள் செய்தவன் சேடனார் சிவனார் சிந்தை மேய வெண்காடனாரடியே அடை நெஞ்சமே. பொய்கையாழ்வார், வண்ணச்சரபம் அடிகளார், குழுமியானந்த சாமிகள், செப்பறைக்கூத்தர் ஆகிய அருளாளர்களோடும் திருமுல்லைவாயில், புலியூர், காலாட்டாம்புலியூர், வடமுல்லைவாயில் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய திருவோணம் விண்மீன் ஏழாம் திருமுறை. மற்று நான் பெற்றதார் பெறவல்லார் வல்லலே கல்லமே பேசி குற்றமே செய்யினும் குணமெனக் கொள்ளும் கொள்கையான் மிகைபல செய்தேன். சிற்று மீதோடும் திரிபுரம் எரித்த திருமுல்லை வாயிலாயடியேன் பற்றிலே நுற்ற படுதுயர்களைவாய் பாசுபதாபரம் சுடரே. சிவஞான போதம். செம்மலர் நொந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமறி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே.
ஆதீனப்பணுவல் அவிரோத உந்தியார் தொண்ணூத்தாறு. செல்லுடி கண்ட சிதைவலோடங்கையும் நல் அகலம் அவர்க்கு உந்தீவர நாட்டில் ஏற்று உண்பதற்கு உந்தீவர. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்று பத்தந்தாதி. வாழ்த்திலேனுனை வணங்கும் மாதவத்தோர் திருக்கூட்டம் வணங்கிலேன் கீழாம் பாழ்த்த மனத்து ஐம்புலன்கள் வழி சென்று தீவினையால் மயங்குகின்றேன். ஏழ்பிறவித்தலை நீங்க நீ அருளும் வைராக்கிய தீபம் தனை என்னாது இங்கு மாழ்வதற்காம் செயல் செய்வேன் சாந்தலிங்க வள்ளலே நின் மலர்த்தாள் தஞ்சம் என ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய.